தமிழகத்தில் மன்னராட்சி நடைபெறுவதாக தமிழக வெற்றிக்கழக தலைவர் விஜய் கூறியது குறித்து செய்தியாளர்கள் கேட்ட கேள்விக்கு பதிலளிக்காமல் அமைச்சர் மதிவேந்தன் காரில் வேகமாக சென்றுள்ளார். நாமக்கல் மாவட்டம் மோகனூர் சாலையில் உள்ள தெற்கு அரசினர் ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் மாற்றுத்திறனாளிகள் தின விழா நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் மதிவேந்தன், எம் பி ராஜேஷ்குமார் கலந்து கொண்டு மாற்றுத்திறனாளிகளுடன் கேக் வெட்டி கொண்டாடினார். பின்னர் பயனாளிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கினார்.
கௌசிகன், யோகி ரூபி அவர்களை தொடர்ந்து கம்பத்துக்காரன் பள்ளியைச் சார்ந்த சாமுவேல், யுவந்திகா அணைக்கும் கரங்கள். அதனைத் தொடர்ந்து ஜே கே கே பள்ளியை சார்ந்த அணைக்கும் கரங்களுக்கு அடுத்தது ஜே கே கே.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.